தமிழ் சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆற்றல் மிகு தோழர் ஐயா ஆறுமுகம் அவர்களையும், மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தினுடைய ஆற்றல் மிகு தோழர் ஐயா பெரியசாமி அவர்களையும், அறிவரசன் அவர்களையும், தமிழர் சமூக நீதி கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஆற்றல் மிகு தோழர் ஐயா சரவணவேல் அவர்களையும், ஆதித்தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஐயா வினோத் அவர்களையும், தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சேர்ந்த ஆற்றல் மிகு தோழர் ஐயா அந்தோணி அவர்களையும், சமநீதி புலிகள் கட்சியைச் சேர்ந்த ஆற்றல் மிகு தோழர் வெள்ளை பாண்டியன் அவர்களையும், ஆதித்தமிழர் பேரவையைச் சேர்ந்த செயல் வீரர் ஐயா தலித் சுப்பிரமணியம் அவர்களையும், பழனி பாபா மாணவர் இயக்கத்தைச் சேர்ந்த குத்புதீன் ஐயா அவர்களையும், ஹக்கீம் அவர்களையும், மருதநாயகம் கட்சியைச் சேர்ந்த அன்சாரி ஐயா அவர்களையும் மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். உங்களை பெருமைப்படுத்துவதிலே, சிறப்பு செய்வதிலே மாவட்ட திராவிடர் கழகம் மிக பெருமை கொள்கின்றது, பெருமை கொள்கின்றது.